சேருக்கா கவி பாட? யாருக்கு கவி பாட? இங்கே இருக்கிற சேருக்கா கவி பாட? ஆள் இல்லை, பேரில்லை, கூட்டமில்லை, அங்கே இருக்கிறார்கள் எல்லோரும். இணையில்லா கவிஞன் நான், இணையில்லா கவிஞன் நான். என் இணையாம் கல்யாணி இறந்து விட்ட காரணத்தால் இணையில்லா கவிஞன் நான், இணையில்லா கவிஞன் நான். என் இணையாம் கல்யாணி இறந்துவிட்ட காரணத்தால் இணையில்லா கவிஞன் நான். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் வர இருக்கும் மனிதருக்கு வணக்கம். வர நினைத்து வராமல் இருப்பவருக்கு வணக்கம். முன்பே வந்துவிட்டு போனவருக்கு வணக்கம். சந்தில் நின்று கேட்பவருக்கு வணக்கம். சங்கடமாய் நெளிபவருக்கு வணக்கம். இடையில் எந்திரிக்கும் மனிதருக்கு வணக்கம். எல்லோருக்கும் வணக்கங்கள் ஏற்றுக்கொள்க. வாடையில் உன்மூச்சு காற்று வந்தென்னை வருடித்தான் கொடுக்கின்றது. வாடையில் உன்மூச்சு காற்று வந்தென்னை வருடித்தான் கொடுக்கின்றது. கோடையில் நீ தரும் பார்வையின் அருள் மழை குளிர்ச்சியை தருகின்றது. ஓடையில் தெரிக்கிற தம்பி நீங்களாச்சும் கேளுங்க, வந்திருக்கிறது கேட்டா தானே. ஓடையில் தெரிக்கிற நீரிலே சிரிக்கிற உன் முகம் தெரிகின்றது. மேடையில் இருக்கிற காளி உன் மேதமை வேதமாய் நிலைக்கின்றது. கருவிழி மேகத்தை ஒதுக்கிய சூரியனை செவ்விழி சுடர்கொடுக்கும். இருபெரும் சூரியன் இருப்பதும் புறப்பதும் இளங்குடி தலம் நடக்கும். ஒரு புறம் மறுபுறம் உட்புறம் உன் வர சுடர் தெரிக்கும். வருகனி காளி உன் வாசலே இவனுக்கு வாழ்க்கையில் கிடைத்த மோட்சம். இளங்குடி உன்குடி அதுதானே என்குடி, இனி என்ன வேண்டும் எனக்கு? வளங்களை பெருக்கலும் வறுமையை கழித்தலும் மங்கையே உனது கணக்கு. உளம்புகும் உன்முகம் உலகமே என்னிடம் ஊட்டடி ஞானம் எனக்கு. குளம் வரும் நீரென சரண் புக நீ தரும் குங்குமம் வாழ்க்கை கொடுக்கும். வான் வந்து ஒளி கேட்டது, வாள் வந்து கூர் கேட்டது, தேன் வந்து சுவை கேட்டது, திசை வந்து வழி கேட்டது, மான் வந்து விழி கேட்டது, மழை வந்து குளிர் கேட்டது, நான் வந்து தமிழ் தொட்டதும் நளினங்கள் வெளிப்பட்டது. நான் வந்து தமிழ் தொட்டதும் நளினங்கள் வெளிப்பட்டது. வார்த்தையை சுண்டி பார்த்தேன், வாழ்க்கையை கிண்டி பார்த்தேன். வார்த்தையை சுண்டி பார்த்தேன், வாழ்க்கையை கிண்டி பார்த்தேன். தீர்த்தமும் பருகவில்லை, தெய்வமும் உருகவில்லை, போய் தவம் இருக்கவில்லை, புலவர்கள் நெருக்கமில்லை, தாய் தவம் தெரியவில்லை, தமிழ் தவம் பிறந்து வந்தேன், தமிழ் தவம் பிறந்து வந்தேன். வள்ளுவன் என்றொரு பிள்ளையை பெற்றவள் வந்து இந்த மேடையில் ஆடுகிறாள். வள்ளுவன் என்றொரு பிள்ளையை பெற்றவள் வந்து இந்த மேடையில் ஆடுகிறாள். துள்ளி எழுந்தவள் நல் இளங்கோமகன் சொல்லில் எழுந்தவள் பாடுகிறாள். கல்லையும் மீறிய போதையில் ஊறிய கம்பனில் வளர்ந்தவள் கூடுகிறாள். பள்ளி அறையையே பார்க்காமல் கண்ணியாய் பிள்ளைகள் கோடி பெற்றெடுத்தாள். பாரதி பெற்றவள் தாசரு குற்றவள் பால் சுரந்து ஊட்டிட ஏங்கியவள். யாரவர் கூறிய மார்பினை கீறிய ஆர்வ மொழிகளை தாங்கியவள். ஆறேழு மொழிகளின் தாயிவள். ஆயினும் அன்று போல் இன்று பால் சுரக்கிறாள். சீரிய மதுரையில் தேறிய புலவரால் சங்கம் வளர்ந்தவள் வளர்க்கிறாள். கவிபாடு என சொன்னார் குமரப்பண்ணன். கவிபாடு என சொன்னார் குமரப்பண்ணன். கவிக்கு என்ன தலைப்பென்று கே சொல்லவில்லை. கவிக்கு என்ன தலைப்பென்று சொல்லவில்லை. நானும் தான் கேட்கவில்லை. என்ன தலைப்பாக இருந்தால் என்ன, என்ன தலைப்பாக இருந்தால் என்ன? அதற்காக கண்டவராயன் பட்டி வந்து கண்டவராயன் பட்டி வந்து கண்டபடி பட்டித்தனமாக பேசலாமா? கண்டவராயன் பட்டி வந்து கண்டபடி பட்டித்தனமாக பேசலாமா? தண்டபாணி பொறுப்பானா? தண்டபாணி பொறுப்பானா? தமிழ்பாணி அதுதானா? வண்டு வந்து மாம்பழத்தை குடைவதே போல், வண்டு வந்து மாம்பழத்தை குடைவதே போல் உங்கள் மனம் குடையும் கவிதைகளை கொடுக்க வந்தேன். உங்கள் மனம் குடையும் கவிதைகளை கொடுக்க வைத்தேன். திண்டு வைத்து படுத்தபடி, திண்டு வைத்து படுத்தபடி விட்டம் பார்த்து சிந்தித்து எழுதுகிற கவிஞன் இல்லை. கொண்டு விற்று கொண்டு வரும் நகரத்தார் போல், கொண்டு விற்று கொண்டு வரும் நகரத்தார் போல் குறியாக நெறியாக கவிதை சொல்வேன். மண்டியுள்ள முள்காட்டை அழிக்க வந்தேன். மயங்கியுள்ள பேர்வழியை உசுப்ப வந்தேன். நன்றியுள்ள கவிஞன் நான், நன்றியுள்ள கவிஞன் நான் என்பதாலே நம்பெருமான் முருகனையும் பாட வந்தேன். கொண்டியுள்ள தாழ்பாலை போல, கொண்டியுள்ள தாழ்பாலை போடுமா போல் குறைகளுக்கு தாழ்பாலை போட வந்தேன். பஞ்சவர்ண குதிரையிலே பறந்து செல்லும், பஞ்சவர்ண குதிரையிலே பறந்து செல்லும் பாங்காக என் கவிதை சிறந்து செல்லும். லஞ்சவர்ணம் பெருகிவிட்ட இந்த காலம் லாபம்தான் முக்கியமாம். லஞ்சவர்ணம் பெருகிவிட்ட இந்த காலம் லாபம்தான் முக்கியமாம். சொந்தம் இல்லை, சொந்தம் இல்லை. பஞ்சகாலம் தாண்டி விட்டோம், பஞ்சகாலம் தாண்டி விட்டோம். ஆனால் பாரும் பணம் சேர்க்கும் காலத்தில் வாழுகின்றோம். ஆனால் பாரும் பணம் சேர்க்கும் காலத்தில் வாழுகின்றோம். கொஞ்ச காலம் ஆவதற்குள் மனிதன் எல்லாம் கோடி கோடியாய் சேர்க்க ஆசைப்பட்டான். கொஞ்ச காலம் ஆவதற்குள் மனிதன் எல்லாம் கோடி கோடியாய் சேர்க்க ஆசைப்பட்டான். குமரப்பண்ணன் கும்பாபிஷேக மலருக்கு ஒரு கவிதை கேட்டார். கும்பாபிஷேக மலருக்கு ஒரு கவிதை கேட்டார். கண்டவராயன்பட்டி இந்த கோயில் தண்டபாணி கோயில் கும்பாபிஷேக மலருக்காக ஒரு கவிதை கேட்டார். அந்த கவிதை இது. குடகு மலை கல் கொண்டு, குடகு மலை கல் கொண்டு குன்று போல் வடிவுண்டு குமரனை உண்டு செய்தார். படகு அலையில் தவிப்பது போல் பயம் ஆசை மானுடரை பாலிக்க கோயில் செய்தார். நடவு நட்ட நம்பிக்கை நல்விளைச்சல் கண்டிடவே நாயகன் கருணை செய்தான். அடகு இருந்த நல் நினைவை, அடகு இருந்த நல் நினைவை அருகில் வந்து திருப்பிவிட்ட ஆண்டவனை வணங்கு மனமே. கண்டவராயன்பட்டி கண்ட தண்டபாணி குகன், கண்டவராயன்பட்டி கண்ட தண்டபாணி குகன், கங்கை முடி சிவன் சக்தி மைந்தன், கங்கை முடி சிவன் சக்தி மைந்தன், கொண்ட வள்ளி தெய்வானை, கொண்ட வள்ளி தெய்வானை குடும்பமுடன் அருள் சுரக்க குடும்பமெல்லாம் வணங்கி நிற்கும். உண்டு செய்த மனித குல உட்பிரிவை பிரித்து யாரும் உள்நுழைய ஆண்டவனே ஏற்றான். தண்டு கொன்று வென்று நின்ற தமிழ் முருகன் அருளாட்சி கண்டு கொண்டு தாழ்வணிக மனமே. தண்டு கொண்டு வென்று நின்ற தமிழ் முருகன் அருளாட்சி கண்டு கொண்டு தாழ்வணிக மனமே. ஒளி தீப விளக்கிலே உயிர் நாடி சுடரிலே ஒளிர்கின்ற திருவானவன். ஒளி தீப விளக்கிலே உயிர் நாடி சுடரிலே ஒளிர்கின்ற திருவானவன். உள்ளத்தில் கிடக்கிற பள்ளத்தை நிரப்பிட ஓடோடி வருகின்றவன். விழி தீப சொட்டிலே விடுகின்ற தொட்டிலே விற்கின்ற பொருளானவன். விளைகின்ற மொட்டிலே வடிகின்ற சொட்டிலே விருட்டென்று எழுகின்றவன். துளி நின்ற இலையிலே ஒளி நின்ற பணியிலே தூரத்தில் உள்ள பக்கம். துளி நின்ற இலையிலே ஒளி நின்ற பணியிலே தூரத்தில் உள்ள பக்கம். துயர் வென்ற மானுடன் எவன் இங்கு வாழ்கிறான்? துயர் வென்ற மானுடன் எவன் இங்கு வாழ்கிறான்? சொல்க நீ சொல்க முருகா. வழிகின்ற அருவியில் வழிகின்ற அருவியில் வருகின்ற நீரிலே மலர் வென்ற முகங்காட்டினாய், மலர் வென்ற முகங்காட்டினாய். வருகின்ற வரலாறு கனவுதாசன் பேர் வரவென்று முடிசூட்டினாய். வருகின்ற வரலாறு கனவுதாசன் பேர் வரவென்று முடிசூட்டினாய். ஆசைகள் கூடிப்போன அவசர காலத்தில் வாழ்கிறோம். ஆசைகள் கூடிப்போன அவசர காலத்தில் வாழ்கிறோம். ஓசைகள் கூடி போச்சு, ஓசைகள் கூடி போச்சு, உள்ளமும் மூடி போச்சு, உள்ளமும் மூடி போச்சு. வண்டிகள், வாகனங்கள், வரிசையா இல்லை, வரிசை மீறி பறக்கின்றன வண்டிகள், வாகனங்கள் வரிசையா இல்லை, வரிசை மீறி பறக்கின்றன. அதில் வேறு நிமிர்ந்த தலை கொண்டவர்கள் குறைந்து போனார். நிமிர்ந்த தலை கொண்டவர்கள் குறைந்து போனார். சாய்ந்த தலைக்காரன் சரிபாதி வண்டியிலே, சாய்ந்த தலைக்காரன் சரிபாதி வண்டியிலே. பெண்டாட்டியோடு சண்டை போட்டபடி பெருவாரி வேகத்தோடு, பெண்டாட்டியோடு சண்டை போட்டபடி பெருவாரி வேகத்தோடு வண்டி ஓட்டுகிறார். விழுந்த வண்டி எத்தனையோ வண்டி ஓட்டுகிறார். விழுந்த வண்டி எத்தனையோ, விழுந்த உயிர் எத்தனையோ. எல்லாம் விற்பனையாகும் காலத்தில், எல்லாம் விற்பனையாகும் காலத்தில் கற்பனை கலந்த கவிதை மட்டும் போனியாகவில்லை. கற்பனை கலந்த கவிதை மட்டும் போனியாகவில்லை. கண்ணதாசன் காலம்தான் கவிதைக்கான பொற்காலம். கண்ணதாசன் காலம்தான் கவிதைக்கான பொற்காலம். கனவுதாசன் காலமோ கவிதை பொய்த்த காலம். கனவுதாசன் காலமோ கவிதை பொய்த்த காலம். முன்பெல்லாம் படிக்காதவர்கள் கவிதையை ரசித்தார்கள். முன்பெல்லாம் படிக்காதவர்கள் கவிதையை ரசித்தார்கள். இப்போது படித்தவர்களே கவிதையை ரசிக்கவில்லை. இப்போது படித்தவர்களை படித்தவர்களே கவிதையை ரசிக்கவில்லை. நாடெல்லாம் பலசாமி நடமாடும் சிலசாமி. நாடெல்லாம் பலசாமி நடமாடும் சிலசாமி. நம்முடைய குலசாமி உண்டு, நம்முடைய குலசாமி உண்டு. வீடெல்லாம் சிலசாமி, வீடெல்லாம் சில சாமி. படைப்பென்ற பேராலே, படைப்பு என்ற பேராலே விருந்து நாம் உண்ணுகின்றோம், விருந்து நாம் உண்ணுகின்றோம். காடெல்லாம் சிலசாமி கருப்பர் முனி காளி என்ன. காடெல்லாம் சிலசாமி கருப்பர் முனி காளி என்ன. கிடாய் வெட்டி பொங்கல் வைத்தோம், கிடாய் வெட்டி பொங்கல் வைத்தோம். தேடி போய் மலை மேலே தெய்வமா முருகனை தென்னவர் நாமம் வைத்தோம். தேடி போய் மலை மேலே தெய்வமா முருகனை தென்னவர் நாமம் வைத்தோம். மலை மேலே முருகனை வைத்ததால் ஆண்டவன் மலையெல்லாம் காத்து வந்தான். மலை மேலே முருகனை வைத்ததால் ஆண்டவன் மலையெல்லாம் காத்து வந்தான். மலை மேலே ஏறவோ என்று நாம் சில மலை மௌனமாய் விட்டு வைத்தோம். மலை எல்லாம் ஏறவோ என்று நாம் சில மலை மௌனமாய் விட்டு வைத்தோம். மலை முழுங்கி பயலுக, மலை முழுங்கி பயலுக மட்டரக மனிதர்கள் மலை வெட்டி ஏப்ப விட்டான், மலை வெட்டி ஏப்ப விட்டான். முளை மலை முழுங்கி பயலுக மட்டரக மனிதர்கள் மலை வெட்டி ஏப்ப விட்டான். அலை வந்து கால் கழுவும், அலை வந்து கால் கழுவும் திருச்செந்தூர் கடலோரம் அமர்ந்தவா என்ன செய்தாய்?
அலை வந்து கால் கழுவும் திருச்செந்தூர் கடலோரம் அமர்ந்தவா என்ன செய்தாய்? எத்தனை தெய்வங்கள் இருக்கையில் உனைத்தானே எத்தனை பேர் தொழுதார்? எத்தனை தெய்வங்கள் இருக்கையில் உனைத்தானே எத்தனை பேர் தொழுதார்? அத்தனை உடம்பிலும் நோய் வந்து அழுகவே அருணகிரி பாட வைத்தாய். அத்தனை உடம்பிலும் நோய் வந்து அழுகவே அருணகிரி பாட வைத்தாய். எத்தனை ஊர்களில் உன் சிலை திருடிய எத்தனை என்ன செய்தாய்? எத்தனை ஊர்களில் உன் சிலை திருடிய எத்தனை என்ன செய்தாய்? அத்தனை கைவேலை பிடுங்கிய போதிலும் அவ்வேளை என்ன செய்தாய்? அத்தனை கைவேலை பிடுங்கிய போதிலும் அவ்வேளை என்ன செய்தாய்? சூரனை கொன்றது போதுமா முருகனே? சூரனை கொன்றது போதுமா முருகனே? சொல்க நீ சொல்க முருகா. சூரனை கொன்றது போதுமா முருகனே? சொல்க நீ சொல்க முருகா. சொக்கி கைவேலை பிடுங்கிய போதிலும் அவ்வேளை என்ன செய்தாய்? அத்தனை கைவேலை பிடுங்கிய போதிலும் அவ்வேளை என்ன செய்தாய்? சூரனை கொன்றது போதுமா முருகனே? சூரனை கொன்றது போதுமா முருகனே? சொல்க நீ சொல்க முருகா. சூரனை கொன்றது போதுமா முருகனே? சொல்க நீ சொல்க முருகா. சொக்கியே போனாயா வள்ளி தெய்வானை சுகபோக வாழ்வு கண்டு. சூரனின் பேரங்கள் நாடெங்கும் பரவியே சொல்லனா துயரம் இங்கே. சொல் உந்தன் வேல்முனை கூர்கூட மழுங்கலாம். சொல் உந்தன் வேல்முனை கூர்கூட மழுங்கலாம் சுந்தரா மழுங்கலாமா? சொல் உந்தன் வேல்முனை கூர்கூட முழுங்கலாம் முழு கூர்கூட மழுங்கலாம் சுந்தரா மழுங்கலாமா? குட குடமுழுக்கின் பெருமைகளை நான் சொல்லவா? குன்று குன்றிருக்கும் தண்டபாணி புகழ் சொல்லவா? குடமுழுக்கின் பெருமைகளை நான் சொல்லவா? குன்றிருக்கும் தண்டபாணி புகழ் சொல்லவா? இடம் முழுக்க வீடான கதை சொல்லவா? இடம் முழுக்க வீடான கதை சொல்வா சொல்லவா? இலங்கையிலே மீனவனின் வதை சொல்லவா? இலங்கையிலே மீனவனின் வதை சொல்லவா? தடம் பதித்த நம் தமிழன் புகழ் சொல்லவா? தடம் பதித்த நம் மனிதன் நம் தமிழன் புகழ் சொல்லவா? தடம் மாறும் நம் மனிதன் செயல் சொல்லவா? தடம் மாறும் நம் மனிதன் செயல் சொல்லவா? வடம் பிடித்தேன் தமிழ் தேர்க்கு கனவுதாசன். வடம் பிடித்தேன் தமிழ் தேர்க்கு கனவுதாசன். மானகிரி நான் பிறந்த கதை சொல்லவா? வானகிரி நான் பிறந்த கதை சொல்லவா? அடம் பிடித்தேன் கவி பாட மனுஷ மக்கள் அகம் படித்தேன். அடம் பிடித்தேன் கவி பாட மனுஷ மக்கள் அகம் படித்தேன். நகம் கடித்த கவிஞன் இல்லை. எழுதுவதற்காக நகம் கடித்த கவிஞன் இல்லை. குடம் பிடித்து கோபுரத்தில் நன்னீர் ஊற்றும் குடம் பிடித்து கோபுரத்தில் நன்னீர் ஊற்றும் கும்பத்தில் வழிய விடும் அபிஷேகம் போல் இடம் பிடித்தேன் தமிழ்தாய்க்கு கவிதையாலே. இடம் பிடித்தேன் தமிழ்தாய்க்கு கவிதையாலே, இனியதோர் அபிஷேகம் செய்ததாலே, இனியதோர் அபிஷேகம் செய்ததாலே. மனிதன் நிம்மதியாய் வாழ்வதற்கு பணம் தேடினான், நிம்மதியை இழந்து விட்டு தினம் தேடினான். மனிதன் நிம்மதியாய் வாழ்வதற்கு பணம் தேடினான், அட நிம்மதியை இழந்து விட்டு தினம் தேடினான். அம்மையப்பன் சன்னதியில் தினமுருகினான், அம்மையப்பன் சன்னதியில் தினமுருகினான். அம்மா அப்பா என்ன நிலை, அம்மா அப்பா என்ன நிலை எவன் தேடினான். கம்மாக்கரை காற்றினிலே தூங்கி போனவன், கம்மாக்கரை காற்றினிலே தூங்கி போனவன் கரண்டு ஏசி காற்றினிலே தூங்க முடியலே, கரண்டு ஏசி காற்றினிலே தூங்க முடியலே. சும்மா சும்மா எதை எதையோ நினைத்து கிடக்கிறான், சும்மா சும்மா எதை எதையோ நினைத்து கிடக்கிறான். சொர்க்கம் என்று நரகத்திலே விழுந்து கிடக்கிறான், சொர்க்கம் என்று நகரத்திலே விழுந்து கிடக்கிறான். நரகத்திலே மலையிலே ஏறினான் என்பதற்காகவா மலையிலே கோயில் செய்தோம்? முருகன் மலையிலே ஏறினான் என்பதற்காகவா மலையிலே கோயில் செய்தோம்? உலகிலே இருக்கிற தெய்வங்கள் யாவிலும் உயர்ந்ததால் மலையில் வைத்தோம். உலகிலே இருக்கிற தெய்வங்கள் யாவிலும் உயர்ந்ததால் மலையில் வைத்தோம். அழகிலா விளையாட்டு உடையவன் சிவனுக்கு ஆசானாயான நன்றோ. அழகிலா விளையாட்டு உடையவன் சிவனுக்கு ஆசானாயான நன்றோ. அதைவிட வேறென்ன கதைவிட இல்லை நான் அவனையே நம்பு மனிதா. அதைவிட வேறென்ன கதைவிட இல்லை நான் அவனையே நம்பு மனிதா. மனிதனை மனிதனே ஏமாற்றுங்காலத்தில் மக்களே பிறந்து விட்டோம். மனிதனை மனிதனே ஏமாற்றுங்காலத்தில் மக்களே பிறந்து விட்டோம். மற்றெல்லா உயிர்விட வாய் பேசும் காரணம் மனிதனாய் சிறந்து விட்டோம். விலங்குகளிலிருந்து நம்ம வாய் பேசுறதுனால மனிதன் என்ற பெயரில் சிறந்து விட்டோம். இனிதையும் பேசினோம், இரக்கமும் பேசினோம், இழி செயல் செய்கின்றோமே, இனி எவை வேண்டாமே, மனிதனாய் வாழுவோம், இறைநிலை நாம் அடைவோம். வாணிபத்தை செய்தாலும் நாணயத்தை இழக்காமல் மனமனத்தில் உயர்ந்த குலமே. வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வரலாற்றில் வாழ்பவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்த குலமே. சூழ்நிலைக்கு மாறாமல் சுருக்கத்தில் வருந்தாமல் சூட்சுமத்தை அறிந்த குலமே. சுவாமிநாதன் செட்டியாருக்கு மகனாக பிறக்க வைத்து சொல் தந்த எங்கள் குலமே, சுயம் தந்த எங்கள் குலமே. நன்றி, வணக்கம்.